வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby. கிட்டத்தட்ட 2024 யார் யாருடன் கூட்டணி? தேமுதிகவுக்கு 5 சீட்டு. ஐயோ, 5 சீட்டா? ஃபைனலைஸ் ஆயிடுச்சா? ஆமாங்க, அதிமுக தேமுதிக முடிஞ்சிச்சு ஜோலி. ஆனால் 10 கொடுத்தாலும் வேணான்றாப்ல பாஜக. 10 கொடுத்தாலும் வேண்டாமா, வேண்டவே வேண்டாயா, உன் சங்காத்தமே வேண்டாம் அப்படின்ற மாதிரி தேமுதிக அடிச்சு நவுத்திட்டாங்க. சரி, எடப்பாடி அவர்கள் என்ன செஞ்சாரு? 5 சீட்டில் வளைச்சு போட்டார், கிட்டத்தட்ட ரொட்டி துண்டு மாதிரி போட்டார் அப்படின்னு சொல்லலாம். என்ன நடந்தது? இது மூலமாக எடப்பாடிக்கு ஏதாவது ஒரு அளவுக்கு இந்த எலெக்ஷனில் நடக்குமா சாதகமா? மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம திமுக மிகப்பெரிய அளவில் பலம் வாய்ந்ததாக இருக்காங்க. நம்ம சீமாஞ்சி சிக்கனா சீமாஞ்சின்னு வச்சு செஞ்சு அவன் ஓரம் கட்டிவிட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவர் இப்போ தான் வேல்யூவேஷன் ரீவேல்யூவேஷன் போட்டிருக்காரு, அது கரெக்டாகி வந்திருக்குது. அது என்னது? டிவிகா, தமிழக வெற்றி கழகம். பார்த்தீங்களா, தமிழக வெற்றி கழகம். அந்த ஈக்கு விட்டுச்சான், அதனால் ரீவேல்யூவேஷன் போட்டு திரும்ப அதை போட்டு எப்படியா பாஸ் ஆகி திரும்ப வந்துடுச்சு. இப்போ தேமுதிகவுக்கு 5 சீட், அதிமுகவுக்கு பலமா, திமுகவுக்கு என்ன ஆக போகுது, பாஜக எத்தனை சீட்டு ஜெயிக்க போகுது பார்ப்போம். எஸ் my dear friends, இவ்வளவு முயற்சித்தும் முடியலையடா, ஐயையோ ஏமாந்துபோன பாஜக. எல்லாத்துக்கும் காரணமே வந்து நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தாங்க. எல்லாத்துலேயும் சனியை முடிச்ச மாதிரியே எங்கேயாவது போய் ஏதாவது பேசிட வேண்டியது, ஏதாவது செஞ்சிட வேண்டியது. கடைசியில் பார்த்தா எல்லா பழியும் இவன் மேலே வருது. இதனால் பாஜக வளர்ந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அவன் வளரல, தொப்பத்தான் நல்லா வளர்ந்துருக்கு மனுஷன். இதில் வேறு ஐபிஎஸ் ஆஃபீஸர். ஐபிஎஸ்னால் எப்படி கிடுக்கா மிடுக்கா இருப்பாங்க. இது வரைக்கும் நம்ம பார்த்த விஜயகுமார் ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை அடுத்தது நம்ம இறையன்பு ஐபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை ஐஏஎஸ் இறையன்பு, சரி அவரை விட்டுருவோம், நம்ம விஜயகுமார் எப்படி இருந்தார், இந்த மாதிரி பல பேரை நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து என்னமோ ஒரு வித்தியாசமான ஆளாக வந்துச்சு. வந்தது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் எடப்பாடி அவர்கள் விஜயகாந்துக்குன்னு ஒரு மாசம் இருந்துச்சுல, அதை வச்சு ஏதாவது பண்ணிடலாம்னு நினைக்கிறாப்புல. நடக்குமா நடக்காதா பார்ப்போம். அதாவது விஜயகாந்த் அவர்களை வைத்து அந்த சிம்பத்தி கிரியேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி அவருடைய மனைவி பிரேமலதா நினைக்கிறாங்க. வரும் லோக்சபா தேர்தலை பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியை வந்து மறைந்த ஜெயலலிதா வச்சு இவங்க ஒரு பக்கம் செய்கிறாங்க, அவர் மறைந்த விஜயகாந்தை வச்சு இவங்க அரசியல். ஸோ இது மூலமாக ஏதாவது ஒரு அனுதாப அலை, ஒரு அலை சுனாமி ஏதாவது கிரியேட் பண்ணலாமான்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த பக்கம் திமுக, தம்பி நாங்கள் ஏற்கனவே எல்லாம் ஃபைனலைஸ் பண்ணோம், அதனால் உங்களுக்கு இந்த சிம்பத்தி அனுதாபத்தின் பேரில் தான் நாங்கள்லாம் வந்து எதுவும் செய்ய முடியாது, நாங்கள் செய்கிறதெல்லாம் விஜயகாந்த் மறைவப்பையே செஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் அளவாக கொடுத்துருக்கானுங்க, புட்டு புட்டு வச்சுருக்காங்க திமுக. அதிமுக இப்போ தேமுதிகவை நம்பி இருக்கிற நிலைமை. சரி ரைட்டு. அது மட்டும் இல்லைங்க, விரைவில் நடக்க போகிற நாடாளுமன்ற தேர்தல் பல சோதனைகளை பார்க்க போகுதுன்றாங்க. என்னன்னா, சில பேர் சொல்கிறாங்க பாஜக 5 சீட்டு கிடைக்குமா, 5 இடத்துல ஜெயிக்குமா. சரி, ரைட்டு, ஓகே, அவங்களுடைய ஆசையை நம்ம என்ன கிடக்கணும். பாஜகவை அதிமுக தனது கூட்டணிகளுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு எல்லா பேரும் சொல்கிறாங்க. எதுக்கு சொல்கிறானுங்க? மக்கள் அப்படி, தமிழ்நாட்டு மக்கள். நார்த் இந்தியா போய் பார்த்தீங்கன்னா சூழ்நிலையே வேறு. நம்ம இதில் வந்து 101%னா அங்கே வந்து 50% வேண்டாம்னு நினைக்கிறானுங்க. சரி, எதை எப்படியோ எடப்பாடிக்கு இப்பயாவது தெரிஞ்சது என்ன பண்ணுறதுன்னு அவரால் புரியாமல் இருந்தார். இனிமே எகிரி அடிப்போண்டா அப்படின்னு. ஒருவேளை என்டிஏ கூட்டணி காங்கிரஸ் கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு எடப்பாடிக்கே தெரிஞ்சிருச்சா? எல்லாம் வந்து ஒரு மாதிரி புதிரம் புதிராக தான் இருக்குது, புரியாத புதிர். தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு மிகவும் வலு சேர்க்கக்கூடியது பல கட்சிகள் இருக்குது. ஆனால் எடப்பாடியை பார்த்தா தான் இப்போ ரொம்ப ஏளனமாக இருக்குது. எடப்பாடி ஏளனமாக போயிட்டார். போன தடவை முத கொண்டு ஏதோ ஜெயிச்சு ஓரளவுக்கு நல்ல சீட்டெல்லாம் வந்துடுச்சு. ஆனால் இனிமே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை என்டிஏ கூட்டணி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்ம தமிழகத்தை யாராலையும் பிடிக்கவே முடியாது. தமிழகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணி மிகவும் வலுவாக இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு 5 சீட்டில் நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்றானுங்க பாஜக. அதாவது தனித்து தேர்தலை நீ சந்தித்து நீ ஒரு சீட்டாவது ஜெயிச்சேன்னு வச்சுக்கேன், அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் நீ என்றைக்குமே தனித்து நிற்காம இன்னைக்கு புதுசாக வந்தால் அண்ணாமலை பேச்சை கேட்டு எல்லா இதுலேயும் நிற்கிறானுங்க. ஆனால் நிற்கிறதுக்கு ஆளு தான் கிடைக்கல, புல்ல பிடிக்கிற மாதிரி தேடிக்கிட்டே இருக்கு. சரி, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க போய் அங்கே போய் சேர்ந்தாதான் உண்டு. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சி வேணும் வேணும்னு அதிமுகவும் நினைக்கிறாங்க, பாஜகவும் நினைக்கிது. ஆனால் இருந்தாலும் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக இவங்கெல்லாம் இருந்தாங்க. அப்புறம் ஒரே கூட்டணியில் இருந்தப்போ ஓரளவுக்கு வந்துச்சு, தேறிச்சு. இப்போ கொஞ்சம் டவுட்டாக தான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்ப்போம். இதற்கிடையே பார்த்தீங்கன்னா அதிமுக பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு சமூகமாக எல்லாம் முடிஞ்சிச்சு, கூட்டணி உறுதி, இதுதான் இறுதி அப்படின்ற மாதிரி ஒரு போடு போட்டாங்க. நம்ம எடப்பாடியை பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காரு, அவர் தான் வருங்கால எம்ஜிஆராங்க, இவரும் வருங்கால எம்ஜிஆர்ன்றாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வருங்கால எம்ஜிஆர்னு நம்ம இளைய தளபதி இருக்கார் பாருங்க, அவரும் கூவிட்டு இருக்காரு. இது எங்கே போய் முடிய போதோ தெரியல. சரி, ரைட்டு, ஓகே. மேலும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம், நம்ம அதிமுக தேமுதிக இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா எத்தனை இடத்துல ஜெயிப்பாங்க அப்படின்றது நம்ம எடப்பாடிக்கு தான் தெரியும். போன தடவை எவ்வளோ ஜெயிச்சாங்கன்னு தெரியும். ஆனால் திமுக 40க்கு 40 சென்டம் அடிக்க ரைட்டு. பேச்சுவார்த்தையின் போது என்ன நடந்துச்சு?
அதாவது 4 தொகுதி ஒரு மாநிலங்களவை உறுப்பினர், இப்படித்தான் பேசியிருக்கிறாங்க. அப்படி பேசும்போது ஒரு எம்பி பதவி வேணும்னு கேட்டிருக்காங்க. தம்பி 4 தொகுதி வழங்குறோம், இருந்தாலும் தொகுதியில் சில மாற்றங்கள் செய்ய அதிமுக விரும்புது. வடசென்னை, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், திருச்சி தொகுதிகளை வழங்க அதிமுக விரும்புவதாக கூறிட்டாங்க. நாங்கள் வேணால் இதை விரும்புகிறோம்பா, ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லா விஷயத்துக்கும் நான் தலையாட்ட முடியாது தம்பி அப்படின்ற மாதிரி எடப்பாடி. சரி, அப்போ என்ன தான் சொல்ல வர? என்ன சொல்ல வரேன்? ஒன்றும் இல்லை, கட்சிக்குன்னு ஒரு இது இருக்குது, இதெல்லாம் எடுத்துக்கிட்டீங்க நீங்கள் எப்படி இதில் நிற்கிறீங்கன்னா சொல்லுங்கள். வேறு என்ன காசு வேணுமா? காசு எடுத்துக்கோங்க. எடப்பாடிகிட்ட இல்லாத காசா? பயஸ் கார்டனில் பல விஷயங்களை எடுத்திருக்காருல்ல. ஆமாங்க, அந்த கேஸ் எல்லாம் வெளியே வரும். சியாங் கேஸு, சுயாங் கேஸு, மர்டர் கேஸு, பல கேஸு இபிஎஸ் மேலே அதுக்கப்புறம் வரும். எல்லாம் நடக்கும். இதுக்கப்புறம் பேச்சுவார்த்தைக்கு மேலே இங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்க்கும்பொழுது பார்த்தீங்க, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை வரைக்கும் போயிருக்குது. போயிட்டு எதை கொடுத்தாலும் போதுங்கன்னு கடைசியில் தேமுதிக 5 சீட்டு போதுமா? Right, okay. ஆனால் மற்ற கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிச்சடிச்சு ஓடுறானுங்க பிஜேபியை கண்டாலே. வெளியே எவனும் தலை காட்டுறது கிடையாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா யார் யார் வராங்கன்னா ராதிகா சரத்குமார், நாடார் சங்க கட்சிகள் உள்ள நுழையுது. சரி, பேச்சுவார்த்தையில் நம்ம தேமுதிக முடிஞ்சு போச்சு, அதிமுகவோட சேர்ந்துருச்சு. இப்போ பாஜக பக்கம் யார் இருக்கா? இருக்கிறாங்கங்க. பாஜக வத்தல், சொத்தல், கொத்தல் இது எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு ஏதோ ஒன்று பண்ணியாவது ஏதாவது ஒரு சீட்டை ஜெயிக்கலான்னு பார்க்குறாரு நம்ம அண்ணாமலை. சரி, ஆனால் அண்ணாமலை கொஞ்சம் வாயை கொஞ்சம் வச்சுக்கிட்டு இருந்தா இந்நேரம் அதிமுகவோட கூட்டணி அப்படியே தொடர்ந்துருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா நம்ம அண்ணாமலையோட பேச்சு தான். நம்ம அவர் என்னமோ எதிர்கட்சி மாதிரியும், அதிமுக என்னமோ அந்த அளவுக்கு வலுவான கட்சி இல்லாத மாதிரியும், இவங்க வளர்ந்துட்ட மாதிரியும், என்ன பேச்சு, கொஞ்ச நஞ்ச பேச்சா. மேலும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மறைந்த பிறகு பிரதமர் மோடியெல்லாம் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்காரு. அவங்க சார்பாக நிர்மலா சீதாராமன். சரி, இப்போ அதிமுக அவங்க சார்பு வந்தாங்க, திமுக ஆட்சியில் இருக்காங்க. என்ன பண்ணாங்கய்யா?
என்ன?
இந்த ஒரு விஷயத்தை தான் மிகவும் போட்டுறணுங்க. அந்த விஷயத்தில் ஸ்டாலினை வேற லெவலுங்க, மனுஷனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை செஞ்சிட்டார். இது மூலமாக என்னாச்சு, அதிமுக ஒரு பக்கம் பேர் வாங்கிட்டு போயிட்டானுங்க, பாஜக பேர் வாங்கிட்டு போயிட்டானுங்க. திமுக எப்போ வந்து உறுப்பினராக ஆனாரோ எம்எல்ஏ ஆனாரோ போய் கையில் காலில் உளுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டார் உதயநிதி. ஆனால் நம்ம விஜய் மீது எரிந்த செருப்பு வெறித்தனமான தாக்குதல். எங்கே தாக்கப்பட்டார், யார் தாக்கப்பட்டார், எதனால் தாக்கப்பட்டார், எப்படி தாக்கப்பட்டார், நடந்தது என்ன, உண்மை என்ன, இதை பற்றி நம்மளே வீடியோ போட்டிருக்கோம். இந்த விஜய்க்கு அடித்த செருப்படி என்பது வரலாறு காணாத விஷயம். எப்படி நீங்கள் விஜயகாந்த் இறந்ததை வரலாறு காணாத விஷயமா சொல்கிறீங்களோ, அதே மீது விஜய் மீது எரிந்த செருப்படி வரலாறு காணாத விஷயம்தான். ஆக மொத்தம் இந்த ஒரு செருப்படியே விஜய்க்கு விஜயகாந்த் மறைவில் கொடுத்த ஒரு டாட், ஃபுல் ஸ்டாப்.